வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, வாழைத்தண்டில் மோர் கூட்டு பண்ண போகிறோம். Traditional method. வாழைத்தண்டு நான் இப்போ இதில் போட்டு ரெண்டு உப்பையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு பேஸ்ட் அரைக்கணும். ஆக்சுவலாக இதில் வந்து நல்லா வாழைத்தண்டு வேக விட்டுட்டு அப்புறம் பண்ணுவா. நான் குயிக் வெர்ஷனில் பண்ணுறதுனால போட்டுக்கிட்டேன். இப்போது துவரம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை, ஜீரகம் அரை ஸ்பூன், ஒரு அரை மிளகா வத்தல், அதுக்கப்புறம் இதில் தனியா, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கிறோம். அப்புறம் இதுக்கு தேவையானது அரைக்கிறதுக்கு தேங்காய். இது எல்லாத்தையும் நம்ம ஜலம் விட்டு அரைக்காமல் மோரை விட்டே அரைச்சிக்கிறோம். இதுக்கு நான் வந்து அரிசி மாவு கரைச்சி விட வேண்டான்ட்டு, அது டேஸ்ட் இருக்காது, பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி விடலாம். இப்போ நம்ம அரைச்சின்ட்டோம். இந்த பேஸ்ட்டை இதில் விட போகிறோம். மோர் கூட்டுனா கெட்டியாக பண்ணுங்கோ, மோர் குழம்பு மாரி வேணும்னா கொஞ்சம் தளதளன்னு பண்ணுங்கோ. இப்போ நான் வந்து இந்த மிக்சியில் இருக்கிறதெல்லாம் அலம்பி அலம்பி நல்லா அலம்பி விட்டுக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் விட்டுக்க போகிறேன் நான். நல்லா அலம்பி விட்டுண்டாச்சு. இதுக்கு வந்து மஞ்சப்பொடியெல்லாம் தேவை கிடையாது. இப்போ வந்து நான் குயிக் வெர்ஷனில் பண்ணுறதுனால மூடி போட்டு ரெண்டே விசில் விட போகிறேன். வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டு மோர்க்கூட்டு ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நல்லா வந்து ஜம்முன்னு ரெடி ஆகிடுத்து. இதுக்கு நம்ம இப்போ தாளித்து கொட்டணும். தாளித்து கொட்டுறது தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டும்போது வாசனையாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெயும் விடணும் அதில். இப்போ நம்ம வந்து கடுகு இது எல்லாமே அரைச்சி விட்டாச்சு. அதனால் இதுக்கு எதுவும் போடணுங்கிற அவசியம் கிடையாது. கடுகு மட்டும்தான் தாளிக்கணும். இதுக்கு பச்சையாக ரெண்டு கருவேப்பிலையை போட்டுக்கணும். பச்சை தேங்காய் எண்ணெயை சுட வைக்காமல் காய்ச்சாமல் அப்படியே பச்சை தேங்காய் எண்ணெயை விட்டுக்கணும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் விட்டுக்கணும். தயிரை கொதிக்க விடக்கூடாது. ஸோ விட்டுவிட்டு அப்புறமே தேவையான சாப்பிட்ற நேரத்துக்கு விட்டுக்கலாம். இதோ 2 கரண்டி அளவுக்கு விட்டுட்டா போதும். அதுக்கு கடுகு நல்லா வெடிக்கிறது, நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த கடுகு இதில் தாளித்து கொட்டிடுங்க. நமக்கு இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா கலரிக்கணும். நமக்கு இப்போ சுவையான வாழைத்தண்டு மோர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ற நேரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தயிர் விட்டுக்கணும். இப்போவே விட்டால் நீத்து போயிடும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.